வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நாளைய இயக்குநர்களோட பிரதான குருவை நாம இப்ப இழந்திருக்கோம். ஆகச்சிறந்த கலைஞரான பிரதாப் போத்தன் அவர்கள் மறைஞ்சிருக்காரு. இவரை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். நம்ம இந்திய சினிமா உலகுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு பார்த்தீங்கன்னா இவரோட மரணம் தான். பிரதாப் போத்தன் அவர்கள். ஒரு சிலர் நல்ல நடிகராக மட்டும் இருப்பாங்க, இன்னும் ஒரு சிலர் நல்ல டைரக்டராக இருப்பார், இன்னும் ஒரு சிலர் நல்ல தயாரிப்பாளராக இருப்பார். ஆனால் பன்முகத்தன்மை கொண்டவர், எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக தன்னை நிரூபித்தவர் அவர் தான் பிரதாப் போத்தன் அவர்கள். ஒரு நல்ல ஆக்டராகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், நல்ல டைரக்டராகவும் எடுத்துக்கலாம், நல்ல ப்ரொடியூசராகவும் எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் மேலே கலை படைப்புகள் மேலே அந்தளவு தீராத காதல் கொண்டிருந்தவர் தான் பிரதாப் போத்தன் அவர்கள். அவருக்கு வயசு எழுபதுங்க. இவர் நம்ம சென்னை கீழ்ப்பாக்கம் பகுதி இருக்குல்ல, அங்கதான் இவ்வளோ வருஷமா தங்கிட்டு இருந்தாப்புல. என்ன இருக்கு, சமீப காலமாகவே இவருக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இது ஒரு கட்டத்துல முட்டிட்டு போகவே அவரோட உயிர் இன்னைக்கு காலையில உடம்பை விட்டு பிரிஞ்சிடுச்சு. பிரதாப் போத்தன் அவர்களோட வீட்டை நோக்கி தான் திரை நட்சத்திரங்கள் எல்லாருமே இப்ப படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பெரும்பாலான நடிகர் நடிகைகளை வச்சு படம் எடுத்தவர் இவர். அதனால தான் இவரோட மறைவு சார்ந்து எத்தனை பேர் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால முதலே சொன்ன மாதிரி நமக்கே இது பெரிய கவலைங்க. அப்ப சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களுக்கு இது ஒரு ஆழ்ந்த துயரம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவரும் கலை ஞானியுமான கமல்ஹாசன் அவர்களும் இவரோட மறைவு சார்ந்து இப்ப இரங்கல் தெரிவிச்சிருக்காரு ட்விட்டர் வாயிலா. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிச்ச படங்கள் இருக்கு. நடிப்பு ரீதியாகவும் சொல்றேன், டைரக்ஷன் ரீதியாகவும் சொல்றேன். இவர் டைரக்ட் பண்ணி கமல்ஹாசன் அவர்கள் ஒரு படத்துல நடிச்சு இருக்காரு. நான் அதை பத்திலாம் போக போக சொல்றேங்க. இவ்வளோ பெரிய பங்களிப்பை சினிமா துறைக்கு செஞ்ச இந்த ஒரு மகா கலைஞனை தான் நாம இப்போ இழந்திருக்கோம். ஆக்சுவலா ஒரு சில விஷயங்கள் தற்செயலாக நடக்கும், ஆனால் அதை நம்ம எவ்வளோ வருஷம் கடந்து போனாலும் மறக்கவே முடியாது. அப்பேற்பட்ட தற்செயலான ஒரு நிகழ்வும் இவரோட மரணம் சார்ந்து அரங்கேறி இருக்கு. நேத்தைக்கு இவரோட ஃபேஸ்புக் பேஜில் நிறைய போஸ்டிங்க, இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி தான் ஃபுல்லாக ஸ்மைலி இமோஜியை சுற்றி பார்க்க முடியும். இடையில மட்டும் ஒரு சில டெக்ஸ்ட் வந்துருக்கும். இது மாதிரி நிறைய போஸ்ட்டை நேற்றுக்கு ஒரு நாளில் மட்டுமே பிரதாப் போத்தன் அவர்கள் தொடர்ந்து போட்டிருக்காரு. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா காதலை பற்றி போட்டிருக்காரு, வாழ்க்கைனா என்ன அப்படின்றத பற்றி போட்டிருக்காரு, குறிப்பாக மரணம் சார்ந்தும் போட்டிருக்காரு. நேற்றுக்கு மரணத்தை பற்றி போஸ்ட் போட்ட பிரதாப் போத்தன் அவர்கள் இன்னைக்கு மரணம் அடைஞ்சிருக்காரு. இது ஆப்வியஸாக தற்செயல் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, எல்லாம் கனெக்ட் ஆயிருக்கு பாருங்க. அதுவும் அந்த போஸ்டெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் படித்து பார்த்தே ஆகணுங்க. அதாவது கோட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, புகழ்வாய்ந்த பல பேர் நிறைய விஷயங்களை வாழ்க்கை அனுபவங்களை ஒரு சில வரிகளை வெளியிட்டிருப்பாங்க. அந்த வரிகளை தங்களோட வாழ்க்கையா மாற்றிக்கிட்டு பல பேரும் பயணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரியான பிரபலமான கோட்ஸை தான் அவர் ஃபேஸ்புக் பேஜ் முழுக்க நேற்றுக்கு ஃபுல்லாக பார்க்க முடிஞ்சது. அந்த கோட்ஸ்ல அப்படி என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கிறதா பிரதாப் போத்தன் அவர்கள் தன்னோட ஃபேஸ்புக் பேஜ் மூலமா சொல்லியிருக்காரு. இதை முதல்ல பார்த்துட்டு வந்திருக்கேன். சிலர் அதிகமாக அக்கறை காட்டுவார்கள், என்னை பொறுத்தவரை அதை காதல் என்பேன். மரணம் என்பது நாம் தினமும் எச்சில் விழுங்குவதால் ஏற்படுகிறது. தினமும் எச்சில்களை நீண்ட காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் விழுங்குவதால் தான் மரணம் ஏற்படுகிறது.
நீங்கள் ஒரு நோயின் காரணத்தை ஆணி வேரை குணப்படுத்தாமல் அதன் அறிகுறிகளை குணப்படுத்துகிறீர்கள் என்றால் நீங்கள் கடைசி வரை மருத்துவமனையை நம்பித்தான் இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது கடைசி வரை கட்டணங்களை செலுத்தியே கழிந்துவிடும். சினிமா போன்ற கலைகள் எல்லாம் கலைஞர்கள் தங்களுடைய இருப்பை வெளியே காட்டிக்கொள்ள பயன்படுத்தும் ஊடகம். என்ன மனுஷன் இல்லைங்க, இவர் போட்டிருந்த அந்த ஒவ்வொரு போஸ்ட்ல இருக்க ஒவ்வொரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும். ஓ, இதுதான் வாழ்க்கையா, இதுதான் காதலா, ஓ மரணம்னா இதுதானா, மனுஷ வாழ்க்கை இதை நோக்கி தான் போதும், அது இதுன்னு பல கேள்விகளுக்கான பதில் நமக்கே கிடைச்சிரும். இப்பேற்பட்ட ஆகச்சிறந்த கலைஞனோட வாழ்க்கை பயணத்தை அப்படியே கொஞ்சம் திரும்பி பார்க்கலாம். இவரு நம்ம தமிழகத்துல பிறந்தவர் கிடையாதுங்க. கேரள மாநிலம் இருக்குல்லங்க, அங்க இருக்க ட்ரிவாண்ட்ரம்ல தான் இவர் பிறந்தாரு. தன்னோட அஞ்சாவது வயசுல இந்த ஊட்டியில இருக்கு பாத்தீங்களா லாவடேல் லாரன்ஸ் ஸ்கூல், அங்கதான் சேர்றாப்புல. அண்ட் பதினஞ்சாவது வயசுல இவரோட அப்பா தவறிடுறாரு. ஆக்சுவலா இவங்க கஷ்டப்படுற குடும்பம் கிடையாது, நல்ல வெல்த்தியான குடும்பம் தான். இவங்க அப்பா தான் அந்த குடும்பத்தோட பிரதான முதுகெலும்பு, எல்லாரும் ஃபேமிலியிலும் இருக்க மாதிரி நல்ல தொழிலதிபருங்க, அந்த அளவு பேர் எடுத்தவர். அப்பேற்பட்ட தந்தையை தன்னோட பதினஞ்சாவது வயதுல இழக்கிறாரு பிரதாப் போத்தன் அவர்கள். இதுக்கப்புறமா சென்னை எம்சிசி காலேஜ் இருக்குல்லங்க, மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ், இங்கே தான் படிக்கிறாப்புல. பட்ட படிப்பை இங்கே முடிக்கிறாரு. ஸோ இவரோட கல்வி முழுக்க முழுக்க ஆரம்பிச்சு முடிஞ்ச இடம் தமிழகம் தான். இந்த கல்ச்சுரல்ஸ் ஈவெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, அதுவும் எம்சிசி சொல்ல வேண்டாம், வேற லெவலில் இருக்கும். பசங்க பின்னி பெடல் எடுப்பாங்க இப்போ வரைக்கும். அப்பேற்பட்ட கல்லூரியில அப்பேற்பட்ட கல்ச்சுரல்ஸ் ஈவெண்ட் ஒவ்வொன்றுத்துலையும் இவரோட ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாராலையும் பார்க்க முடியுமா? அந்த அளவுக்கு கலைத்தாகம் கல்லூரியில இருக்கும் போதே இவரை தொற்றிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு வழியே எம்சிசில படிச்சது மட்டும் இல்லாம அங்க தன்னோட கலைத்தாகத்துக்கு நல்லா தீனி போட்டுக்கிட்டு இருந்தாரா. அதுக்கப்புறமா ஒரு வேலைன்னு ஒன்று செய்யணும் பார்த்தீங்களா, அது இவரோட வாழ்க்கையில எட்டி பார்க்குது. மும்பையில இருந்து ஒரு பிரபலமான விளம்பர நிறுவனத்துல காப்பி ரைட்டரா இவர் வேலைக்கு சேர்றாப்புல. இதுக்கு பிறகு Sisters ad agency and Hindustan Thomson அப்படின்ற ரெண்டு பெரிய ஸ்தாபகங்களையும் இவர் வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்துட்டே இருக்கும்போது இவருக்கே தோணி இருக்கு, நம்ம காலேஜில் எப்படி இருந்தோம், நமக்கு கலைத்தகம் அப்படின்றது எவ்வளோ பெருசாக இருந்துச்சு, ஆனால் நாம இங்கே வந்து காப்பி ரைட்னு ஒரு சின்ன போஸ்ட்ல ஒதுங்கி உக்காந்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆட் ஏஜென்சி இண்டஸ்ட்ரியில நாம கொஞ்சம் வெளியே வந்தா என்ன, நம்மளோட கனவை, சினிமா நோக்கின கனவை கொஞ்சம் விசாலமாக்கலாம்னு சொல்லிட்டு தான் வெளியே வராருங்க. இவருக்கு சின்ன வயசுல இருந்தே ஓவியம் வரைகிறது மேலேயும் அலாதி காதல் இருந்திருக்கு. ஸோ அந்த ஒரு ஓவியம் மீதான காதலை அப்படியே நடிப்பு பக்கமா திருப்புறாரு பிரதாப் போத்தன் அவர்கள். ஏன்னா கலை வடிவங்கள் நீங்க எதை எடுத்தாலும் எல்லாம் ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு பட்டதா இருக்கும். இல்லை ஓவியம், நடிப்பு, நீங்க எதை கனெக்ட் பண்ணாலும் ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு பட்டு வரும். ஆக்சுவலா இவரோட ஃபேமிலியில ஒரு முக்கியமான நபரை பத்தி சொல்லி ஆகணும். பிரதாப் போத்தனுக்கு கூட பிறந்த சகோதரர் ஒருத்தர் இருக்காரு. அவர் பேரு ஹரிபோத்தன். ஆக்சுவலா ஹரிபோத்தன் கேரளா சினிமா இண்டஸ்ட்ரியில கோலோச்சுன்னு ஒரு தயாரிப்பாளர். ஒரு ப்ரொடியூசர் நினைச்சாருன்னா யாரை வேணாலும் படத்துல கமிட் பண்ண முடியும், யாரை வேணாலும் தூக்கவும் முடியும். அப்பேற்பட்ட ஒரு அண்ணன் கூட இருந்தும் பிரதாப் போத்தனால சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழையவே முடியல. அவரு இந்த புதுமுக நடிகர்கள்லாம் பேக்ரவுண்டே இல்லாம உள்ள வரதுக்கு ட்ரை பண்ணுவாங்க பாத்தீங்களா, கஷ்டப்பட்டுட்டு அதே போல கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் தான் இவருக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு. இவரோட அண்ணா ஹரி இருக்கார்லங்க, அவருக்கு பிரதாப் போத்தன் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வர்றது சுத்தமா பிடிக்கலையா. இதுக்கு காரணமா பிரதாப் போத்தன் ஒரு இன்டர்வியூ என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, இல்லைங்க என் அண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா என்னை விட பதினோரு வயசு பெரிய பையன், அவரு சினிமா இண்டஸ்ட்ரியில தயாரிப்பாளரை கோல வச்சுக்கிட்டு இருக்காரு.
நான் ஒரு பெரிய நடிகன் ஆயிட்டேன் அப்படின்னா ஃபியூச்சர்ல பிரதாப் போத்தனோட அண்ணன் தான் ஹரி அப்படின்ற பேர் வந்துடும், அது ஒரு சின்ன ஈகோவா அவருக்கு மாறும். ஸோ இதனாலேயே நான் சினிமா வாய்ப்பு தேடி ட்ரை பண்ணும் போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும், கடைசி நேரத்தில் வாய்ப்பு கைவிட்டு போயிடும். அதுக்கு பின்னாடி அண்ணன் தான் இருந்திருக்காருன்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சதுன்னு பிரதாப் போத்தனே சொல்லியிருக்காரு. இதை விட அல்டிமேட்டான விஷயம் ஒன்று என்ன தெரியுமா? இயக்குனர் பரதன் இருக்கார்லங்க, அதான் நம்ம தேவர் மகன் படம் இருக்கு பாருங்க, சிவாஜி சார் kamal சார்லாம் நடிச்ச படம். அந்த படத்தை இயக்குனர் வேற யாரும் இல்லை, பரதன் அவர்கள் தான். பரதன் அவர்கள் என்ன பண்றாப்ல, சரி நம்ம பிரதாப் போத்தனை மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில அறிமுகப்படுத்தலாம்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு. இவர் இந்த முடிவெடுத்த விஷயம் பிரதாப் போத்தனோட அண்ணன் இருக்கார்லங்க ஹரி, அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஹரி அவர்கள் பரதன் கிட்ட டைரக்டா சொல்லியிருக்காராம், இது போல என் தம்பிக்கு மட்டும் வாய்ப்பு கீப்பு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க முடியாது, தூக்கிடுவேன், அதுக்கப்புறம் உங்களால உள்ளே வர முடியாது, அது இதுன்னு சொல்லி மிரட்டியிருக்காப்லையா. ஆனா பரதன் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? என் கலை படைப்பு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்களால முடிஞ்சதை பாத்துங்க அப்படின்ட்டு கேஷுவலா சொல்லிட்டு அப்படியே ஓவர் கம் பண்ணி போயிட்டே இருந்திருக்காருங்க. அதுக்கப்புறமா நைன்டீன் செவன்டி எயிட்ல ஆரவம் அப்படின்ற ஒரு மலையாள படம் ரிலீஸ் ஆகுது. அதுல அறிமுகமாகிறாரு பிரதாப் போத்தன் அவர்கள். இவ்வளோ பெரிய ஒரு த்ரெட்டு இருந்தும் கூட பரதன் எடுத்திருந்த அந்த துணிச்சலான முடிவின் காரணமாக தான் பிரதாப் போத்தன் அப்படின்ற ஆகச்சிறந்த கலைஞன் சினிமா துறை கிடைச்சாரு. இதுல இன்னொரு ஹைலைட் என்னன்னா, இந்த மலையாள இண்டஸ்ட்ரியில முத முறையா நம்ம பிரதாப் போத்தன் அறிமுகமாகறார் இந்த ஆரவம் படம் மூலமா நைன்டீன் செவன்டி எயிட்ல. இதுக்கு முன்னாடியே பாலு மகேந்திரா அவர்கள் பிரதாப் போத்தனை பார்த்திருக்காரு. பிரதாப் போத்தனை தன்னோட படத்துல நடிக்க வைக்கணும்னு அவர் ஆசைப்பட்டிருக்காருங்க. யாருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும்? இந்த படம் ரிலீஸ் ஆயிட்டு ஸ்கிரீன்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த நடிகருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது வேற. ஆனா படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பாலு மகேந்திரா அவர்கள் இவ்வளவு நம்பியிருக்காங்க பிரதாப் போத்தனை. நைன்டீன் செவன்டி நைன்ல, அதாவது மலையாளத்துல ஒரு அறிமுகமான அடுத்த வருஷமே தமிழ் அறிமுகமாறாரு. அந்த படம் தான் அழியாத கோலங்கள். இந்த படத்துல ஹீரோவா உள்ள வராப்ல. இவர் சைடு ஆக்டர் அது போல வந்திருந்தா கூட அறிமுகம் சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல எடுத்துக்க மாட்டோம். இவர் தமிழ்ல ஹீரோவா அறிமுகமானதுனால தான் இந்த படத்தை அவரோட மொத படமா நாம வரணும் படத்துல அவ்வளவுதான். இதுக்கு பிற்பாடு மூடு பனி அப்படின்ற படத்துல இவருக்கு சம பேர் கிடைக்குது. ஆக்சுவலா அதுல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ் ஷேட்ல பண்ணியிருந்தாரு. எல்லாருமே ஆரம்ப கட்டத்துல ஒன்ஸ் ஹீரோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹீரோ தான், அதுக்கப்புறம் இந்த வில்லங்க இல்லாதெல்லாம் பெருசா எடுபடா இருந்தா சொல்லுவாங்க. அது மாதிரி சொன்னவங்க தான் காணா போயிருக்காங்க. ஆனா ரஜினிகாந்த் சார் மாதிரிலாம் ஒரு சிலர் மட்டும்தான் எந்த ரோல் கிடைச்சாலும் பண்ண ஆரம்பிப்பாங்க, இண்டஸ்ட்ரியில தெளிவா நிற்பாங்க. ரஜினி சார் அவர்களோட அடுத்து விஜய் சேதுபதி அவர்கள், அவரும் அதே பாட்டை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இதெல்லாம் அப்பவே பண்ணவர் தான் நம்ம பிரதாப் போத்தன் அவர்கள். மூடு பனி படத்துல ஒரு சைக்கோ கில்லர் கேரக்டருங்க. நேரம் இருந்தால் அந்த படத்தை போட்டு பாருங்க, இவரோட பர்ஃபார்மன்ஸ்க்காக பாருங்க, அந்த அளவு பெஸ்டா இருக்கும். அதனால தான் உங்களுக்கே புரியும் எதுக்காக வார்த்தைக்கு வார்த்தை இவரை ஆகச்சிறந்த கலைஞர்னு சொல்றேன்ட்டு. இதுக்கப்புறம் அவரோட சினிமா கரியர் அப்படின்றது வேற லெவலில் மேலே போகுது. தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி இப்படி நான்கு மொழிகள்ல நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சே முடிச்சிட்டாரு. எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ கெயின் பண்ணிட்டாரு. இவரோட அண்ணா ஹரி இருக்கார்லங்க, அதாவது இவரோட ஆரம்ப கட்ட சினிமா பயணத்துக்கு முட்டுக்கடை போட்டுட்டு இருந்தார் பாருங்க. அவர் தயாரிச்ச படத்துல கூட இவர் நடிச்சாருங்க. இந்த அளவு தனக்கு பிரச்சனை கொடுத்திருந்தாருன்னு தெரிஞ்சோ இவர் நடிச்சிருக்காரு. இதுல இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னா, அண்ணன் தயாரிக்கிற படத்துல எப்பப்பெல்லாம் பிரதாப் போத்தன் நடிக்கிறாரோ அப்பெல்லாம் சம்பளமே வாங்கினது இல்லையா. இந்த ஸ்வீட்டஸ்ட் ரிவெஞ்ச்னு சொல்லுவாங்களே, அது இதுதாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில பிரதாப் போத்தனை நீக்கிட்டு பார்க்கவே முடியாது அப்படின்ற காலகட்டம் உருவாயிடுச்சு. சமீபத்துல இவர் வேதனை தெரிவிச்சிருந்தாரு. யாரு? பிரதாப் போத்தன் அவர்களே வேதனை தெரிவிச்சிருந்தாரு, இது போல என்னை புறந்தள்ளிட்டாங்க அப்படின்ட்டு. என்ன விஷயம்னா, இந்த நைன்டீன் எயிட்டிஸ் காலகட்டத்தில் சவுத் இந்தியா முழுக்கவே உச்சத்தில் இருந்த நடிகர் நடிகைகள் இருக்காங்களே, அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் ஒரு வாட்டி இது போல் இவங்களே ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு டைமை பேஸ் பண்ணி எல்லாம் மீட் பண்ணுவாங்க. அது ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷன் மாதிரி நடக்கும். ஃபுல்லாக செலிப்ரேஷன் மோடில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் செலிப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறது, அதை வெளியிடுறது, இப்படி ஜாலியாக போயிட்டு இருக்கும். இது மாதிரி ஒரு ஈவெண்ட் நைன்டீன் எயிட்டி சார்ந்த நட்சத்திரங்களோட ரீயூனியன் ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு. இந்த ஈவெண்ட்டுக்கு பிரதாப் போத்தன் அவர்களை அழைக்கவே இல்லையா. இது அவருக்கு அவ்வளோ கவலையை கொடுத்துருக்கு. ஏன்னா அவரே இதை பற்றி பகிரங்கமாக சொல்லியிருந்தார். என்னங்க, நான் வந்து சினிமாவில் நடிகராகவும் நல்லா ஷைன் பண்ணியிருக்கேன், டைரக்டராகவும் ஷைன் பண்ணியிருக்கேன், என்னோட படத்தில் நடித்த பல பேர் கூட அந்த ஈவெண்ட்டுக்கு போயிருந்தாங்க, ஆனால் எனக்கு அழைப்பே விடுக்கலை, இதை நான் எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியலன்னு அவரே லிட்டரலாக கவலையோட உச்சத்துக்கு போயிட்டு இருந்தா சொல்லணும். ஆனால் அந்த நேரத்தில் ஒரு நடிகை மேலே பல பேரும் பழிய போட ஆரம்பிச்சாங்க. பிரதாப் போத்தன் அவர்கள் வாய் திறந்து சொல்லவே இல்லை, என்னை அழைக்காம இருந்ததுக்கு அந்த நடிகை தான் காரணம்னு அவர் சொல்லவே இல்லை. ஆனால் பிரதாப் போத்தன் அவர்களை ஃபாலோ பண்ற பல பேர் இருப்பாங்களே, அவங்க சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு டிவோர்ஸ் ஆச்சுலப்பா, அதுக்கப்புறம் சில இஷ்யூஸ், ஸோ அந்த நடிகை சொல்லி தான் இவரை அந்த ஈவெண்ட் கூப்பிடாம இருந்திருப்பாங்கன்னு கிளப்பி விட்டாங்க. இதில் சம்மந்தப்பட்டவங்க வாய் திறந்து கரெக்டாக சொல்லாமல் இதில் உண்மை எது பொய் எதுன்னு நாம ஜட்மெண்ட் கொடுக்க முடியாது, அதை அப்படியே ஈஸியாக விட்டுருங்க. சரி, அந்த டிவோர்ஸ் நடிகையெல்லாம் பேர் அடிப்படுது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. அதை பற்றி நான் ஓப்பனாக சொல்கிறேன். இதுக்கு நம்ம ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வரணும். நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல மீண்டும் ஒரு காதல் கதை அப்படின்ற படத்தை இயக்குனது நன் அதர் தென் பிரதாப் போத்தன் அவர்கள் தான். இந்த படத்துக்கு ஹீரோ இவர் தான், தயாரிப்பாளரும் இவர் தான். அதில் இண்டஸ்ட்ரியில் பெருசாக அடிப்பட்ட பேச்சு பார்த்தீங்கன்னா, இவர் மட்டும் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணலப்பா, நடிகை ராதிகா இருக்காங்களா அவங்களும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த படத்தில் இவருக்கு ஜோடியாக நடிச்சது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ராதிகா அவர்கள் தான். படம் நல்லா பேசப்படுச்சுங்க, இண்டஸ்ட்ரி முழுக்கவே பயங்கரமாக பேசப்படுச்சு அந்த காலகட்டத்தில். இந்த படத்தில் கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம் பிரதாப் போத்தன் அவர்களுக்கு என்ன தெரியுமா? National award. இயக்குன மொதல் படத்துக்கு நேஷனல் அவார்டு. இந்த புதுமுக இயக்குநர்கள்லேயே சிறந்த படைப்பு யார் நிகழ்த்துறாங்களோ அவங்களுக்கு அந்த விருது கொடுக்கப்படும் நேஷனல் அவார்டு ஒரு பர்டிகுலர் கேட்டகரியில். அதில் அந்த வருஷம் விருது வாங்கினது பிரதாப் அவர்கள் தான். நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல ராதிகா அவர்களை திருமணம் பண்ணிக்கிறாரு பிரதாப் போத்தன் அவர்கள். ஆனால் இந்த திருமண பந்தம் ரொம்ப நாளுக்கு நீண்டு போகல. அடுத்த வருஷமே கருத்து வேறுபாடு காரணமா விவாகரத்து பண்ணிடுறாங்க. இதை தொடர்ந்து நைன்டீன் நைன்டில அமலா சத்யநாத் அப்படின்றவங்கள திருமணம் பண்ணிக்கிறாரு பிரதாப் போத்தன் அவர்கள். இந்த திருமண பந்தம் இருபது வருஷங்களுக்கு மேல நீடிச்சதுங்க. இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. ஆனா இவங்களுக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு முற்றவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் பிரதாப் போத்தன் அவர்கள் அமலா சத்யநாத்தையும் விவாகரத்து பண்ணிட்டார். அதுக்கப்புறமா அவ்வப்போது மகள் அரவணைப்பு, இவர் தனிமையில வாழ்க்கை, இப்படிதான் மேக்சிமம் போயிட்டு இருந்திருக்கு. இவரோட பர்சனல் லைஃப்ல எது எப்படி இருந்தாலும், ஏற்றத்தாழ்வுகள் எந்த அளவுக்கு இருந்தாலும், கலை தாகம் இவருக்கு கடைசி வரைக்கும் தனியவே இல்லைங்க. இவர் இயக்குன படங்கள்லாம் சொல்றேன், இதை கேள்விப்பட்ட பிற்பாடு நீங்களே உச்சி கூட்டுவீங்க, ஓ இவ்வளவு நல்ல படத்தெல்லாம் கொடுத்தது பிரதாப் சார் தானு சொல்லிட்டு. இல்லை ஆக்சுவலாக அந்த பட்டியல மலையாள படங்களை மட்டும் தவிர்த்து தமிழ் படங்களை மட்டும் எடுத்து சொல்றேன், ஏன்னா உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் கிடைக்கும் தமிழ் ஆடியன்ஸ்க்கு, அதனால தான். இல்லை மொதல் படம் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு காதல் கதை, அவரோட கன்னி படம். அடுத்தபடியா ஜீவான்ற படத்தை இயக்குனது இவர் தான். வெற்றி விழா, கமல்ஹாசனை வச்சு ஒரு படத்தை இயக்குறதுலாம் பெரிய விஷயங்க. அப்பேற்பட்ட கலைஞானியை வச்சு டைரக்ட் பண்ணவர் தான் இந்த படத்தின் மூலமா நம்ம பிரதாப் போத்தன் அவர்கள். அதுவும் இந்த வெற்றி விழா படத்துல பிரபு சாரும் இருப்பாரு, குஷ்பு மேமும் இருப்பாங்க. ஒரு பெரிய படைப்பாளிகளோட பட்டாளம், ஒரு பக்கம் நட்சத்திர கூட்டங்கள், இன்னொரு பக்கம் சிறந்த படைப்பாளிகள் எல்லாருமே சங்கமிச்ச படம் தான் இந்த வெற்றி விழா. இந்த படத்தோட மேக்கிங்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
நீங்கள் இப்போ இருக்க படங்களோடு அந்த வெற்றி விழாவை கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். அந்தளவு மேக்கிங் இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம பிரதாப் போத்தன் அவர்கள் தான். ஏன்னா இந்த படத்துல தான் ஃபர்ஸ்ட் டைமாக ஸ்டெடி கேமை பயன்படுத்தி இருந்தாங்க. இவ்வளோ பெரிய புது வரவு முயற்சிகள்லாம் kamal சாரோட தயாரிப்பில் வர படங்களை மட்டும் தான் மேக்ஸிமம் உங்களால் பார்க்க முடியும். ஆனால் பிரதாப் போத்தன் அவர்கள் தானே எந்த அளவு முன்னோக்கி யோசிப்பு அப்படின்றத அந்த ஸ்டெடி கேம் மூலமாக இண்டஸ்ட்ரிக்கு ப்ரூவ் பண்ணியிருந்தாரு. அதுவும் இந்த படத்தில் வர பாட்டெல்லாம் வேற லெவலுங்க. இளையராஜா சார் பிச்சு பேடல் எடுத்திருப்பாரு ஒவ்வொரு பாட்டுலையும். இதை தொடர்ந்து my dear Marthandam அப்படின்ற படம் வந்துச்சு பார்த்தீங்களா, பிரபு சார் லீடர் நடிச்சிருப்பாரு. அந்த படத்தை இயக்குனதும் இதே பிரதாப் போத்தன் சார் தான். மகுடம், ஆத்மா, சீவலப்பேரி பாண்டி இந்த படத்தை இயக்குனதும் பிரதாப் சார் தான். மற்ற படங்களை பாருங்க, இந்த படத்தை பாருங்க, துண்டா தெரியும். ஏன்னா ஃபுல்லாக கிராமத்து பின்னணியில நடக்கிற ஒரு கதைக்களம். அந்த கதைக்களத்திலையும் தான் யாருன்னு ப்ரூவ் பண்ணியிருப்பாரு பிரதாப் போத்தன் சார். அப்புறம் கடைசியாக அவர் இயக்குன படம் தான் lucky man, Karthik sir hero நடிச்சிருப்பாரு. இந்த ஒவ்வொரு படங்களையும் பாருங்களேன், ஒன்றுத்துக்கு ஒன்று சம்மந்தமே இருக்காது. எல்லாமே வெவ்வேறு ஜானர், எல்லாமே வெவ்வேறு கதைக்களம். ஆனா ஒரு படைப்பாளின்றவங்க இதுல மட்டும் தான் பெஸ்டா இருப்போம், இதுல வந்து சரியா வராது இப்படிலாம் யோசிக்கிறவங்க நல்ல படைப்பாளியே கிடையாது. அப்படிலாம் யோசிச்சு படம் எடுக்கிறவங்கள, அந்த குறிப்பிட்ட ரவுண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கவங்கள ஆகச்சிறந்த படைப்பாளி நம்ம வகைப்படுத்த மாட்டோம். இதுலதான் பிரதாப் போத்தன் சார் வித்தியாசமா தெரிகிறாரு. எந்த கதைக்களம் எடுத்தாலும் சரி, நான் பெஸ்ட்னு ப்ரூவ் பண்றதுல அவர் தெளிவா இருந்திருக்காரு, தன்னை நம்பியிருக்காரு. அதனாலதான் இப்ப வரைக்கும் அந்த மனுஷனை பத்தி நம்ம இவ்வளவு புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். கிரீன் ஆப்பிள் அப்படின்ற ஒரு விளம்பர நிறுவனத்தோட உரிமையாளர் வேற யாரும் இல்ல, பிரதாப் போத்தன் அவர்கள் தான். ஏன்னா சினிமா படத்தை மூன்று மணி நேரத்துக்குள்ள சுருக்கிறது பெரிய விஷயம் தான். அதே இம்பாக்டை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ல கொடுக்கறது, ஒரு இருபது செகண்டுக்குள்ளேயோ முப்பது செகண்டுக்குள்ளேயோ கொடுக்கறது அதை விட பெரிய சவாலான விஷயம். அப்பேற்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட் இண்டஸ்ட்ரியவும் தெரிக்க விட்டவர் நம்ம பிரதாப் சார். அதனால இந்த கம்பெனியை அவர் ஓன் பண்ணியிருந்தாரு. இந்த எம்ஆர்எஃப் டயர்ஸ் இருக்கலாம், அந்த பிராண்டா இருக்கட்டும், நிப்போவா இருக்கட்டும், இதோட விளம்பர ப்ராஜெக்ட்ஸ்ல முக்கியமான தலையா செயல்பட்டவரும் பிரதாப் அவர்கள் தான். இந்த கலைஞர் டிவியில நாளைய இயக்குனர் அப்படின்ற ஷோ கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, கேள்வியாவது பட்டிருப்பீங்க. இந்த கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் அங்கிருந்து தான் வந்தாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நம்புறேன். அந்த ஷோவோட பில்லரு பிரதாப் போத்தன் அவர்கள் தான். இவரோட நடிப்பு திறனை நான் பர்சனலாக பார்த்து வியந்த ஒரு படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வறுமையின் நிறம் சிவப்பு. ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் எவ்வளோ படம் பார்த்துருந்தாலும் இந்த படத்தை ஒரு வாரத்துக்கு ஒரு அடைச்சு போட்டு பார்த்துருவாங்க. அந்த அளவு ரொம்ப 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 பிடிச்ச படம் இது. இந்த நல்ல டேலண்டடான யங்ஸ்டர்ஸ்க்கு வேலை கிடைக்காம எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத அந்த படத்துல ரத்தமோ சதயமாக காமிச்சிருப்பாங்க. kamal சார் பர்ஃபார்மன்ஸ் ஒரு பக்கம் வேற லெவலில் இருக்கும். எஸ் வி சேகர் சார் அவரும் பின்னி படம் எடுத்திருப்பாப்புல. இன்னொரு பக்கம் நம்ம பிரதாப் போத்தன் சாரும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி அவர்களை காதலிக்கிற கேரக்டர்ல ஒரு நாடக டைரக்டரா பிரதாப் போத்தன் அவர்கள் பண்ணியிருப்பாங்க. நான் வேணா ஓப்பனாக சேலஞ்ச் பண்றேன், அந்த கேரக்டர் நீங்க ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்க, அந்த டிராமா டைரக்டர் கேரக்டரை. இந்த கேரக்டருக்கு இவரை தவிர வேற யாரும் சூஸ் பண்ணவே முடியாதுன்னு நீங்களே சொல்லுவீங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக பொருந்தி இருப்பாருங்க பிரதாப் போத்தன் அவர்கள். அது இவருக்குன்னு தனியாக ஒரு மேனரிஸ் இருக்கும் பார்த்தீங்களா. சமீபத்திய படங்கள் படிக்காதவங்களாம் பார்த்துருப்பீங்க, இந்த கையெடுத்து வாயில வச்சு கடிச்சிக்கிறது போடலாம்.
இவரே யூனிக்கா எல்லாத்தையும் கிரியேட் பண்றதுங்க, வாய்ப்பே இல்லைங்க. சிறந்த கலைஞன். எந்த ஒரு கலைஞனுக்கும் உச்சக்கட்ட சந்தோஷத்தை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். அதுல ஒண்ணு, அவங்களோட படைப்பியலும் அவங்களோட திறமையை பார்த்துட்டு நம்ம கை தட்டுறோம்ல, அதுவே ஸ்டாண்டிங் அவேஷனா பெரிய உச்சக்கட்ட சந்தோஷம் உங்களுக்கு கொடுக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது விருதுகள், அதுதான் உங்களுக்கான அங்கீகாரமே. இதுல பணம்லாம் தேர்டு தான். இதுல முதல்ல ரெண்டு வருஷத்துல கொண்டு வர முடியாது. நான் சொல்றது நல்ல கலைஞர்களுக்கு மட்டும் ஓகேவா, இவரை மாதிரி கலைஞர்களுக்கு. இது மாதிரி விருதுகளும் இவரை ஏராளமா வந்து அடைஞ்சு அந்த விருதுகள் பெருமைப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட விருதுகள் என்னன்றதை இப்போ ஒன்று ஒன்றா பார்த்தலாம். நைன்டீன் செவன்டி நைன்ல மலையாளம் படமான தகரா, இந்த படத்துக்காக சிறந்த நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் அவார்டு இவருக்கு கிடைச்சது. நைன்டீன் எயிட்டில மலையாள படமான சமரம், இந்த படத்துல நடிச்சதுக்காகவே இவருக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு ஃபிலிம்ஃபேர் சார்பில் இருந்து கொடுக்கப்பட்டுச்சுங்க. ஸோ ரெண்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு ஒரே கேட்டகரியில தொடர்ந்து ரெண்டு வருஷம் வாங்கியிருக்காரு. இதை தொடர்ந்து நைன்டீன் எயிட்டி செவன்ல வந்த ரித்து பேதம், ஆக்சுவலா மலையாள இண்டஸ்ட்ரியில இப்போ வரைக்கும் இந்த படத்தை கொண்டாடாத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ பெரிய ஹிட் கொடுத்த படம். இந்த படத்தை டைரக்ட் பண்ணது வேற யாரும் இல்ல, பிரதாப் போத்தன் சார் தான். So best director award Filmfare award இவருக்கு கிடைச்சது. மூணு ஃபிலிம்ஃபேர் அவார்டு பாத்தீங்களா. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல டுவெண்ட்டி டூ ஃபீமேல் கோட்டயம், இந்த படத்துல நெகட்டிவ் ரோலை ஏற்று பெஸ்டா பண்ணிருப்பாப்ல. ஸோ இந்த நெகட்டிவ் ரோலுக்காகவே சைமா அவார்டு இவருக்கு கிடைச்சதுங்க, பெஸ்ட் ஆக்டர் அப்படின்ற கேட்டகரியில. இதெல்லாம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் கேரளா ஸ்டேட் பிலிம் அவார்டும் இவரோட கைகளை வந்து சேருதுங்க. ஆக்சுவலா இது ஒரு ஸ்பெஷல் ஜூரி அவார்டு. இவ்வளவு எதுக்குங்க? இப்போ ஒரு நடிகர் மறைஞ்சிட்டார் அப்படின்னா அவரோட நடிப்பு திறன் சார்ந்த ஒரு சில சீக்வன்ஸ் நம்மளோட நினைவுக்கு வரும். ஒரு டைரக்டர் மறைஞ்சிட்டாருன்னா அவர் சம்பந்தப்பட்ட படங்கள், படைப்புகள், அவர் உள்ள வர விஷயங்கள் எதனா நம்மளுக்கு நினைவுக்கு வரும். ஒரு இசையமைப்பாளர் மறைஞ்சா அந்த இசை நம்ம காதுகளை தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் அவங்க சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட். ஸோ அவங்கள ரீகால் பண்ணது நமக்கு ஒரு உந்துகோலா இருக்கும். ஆனா ஒரு பாடல்னு ஒன்று கேட்குறப்ப நமக்கு இசையமைப்பாளர் ஞாபகம் வரணும், இல்லைன்னா அந்த பாடல் ஆசிரியர் ஞாபகம் வரணும், அப்படி அதுவும் இல்லைன்னா அந்த பாடலை பாடியிருப்பாங்களா சிங்கர்ஸ், அவங்க ஞாபகம் வரணும். ஆனா என் இனிய பொன் நிலாவே இந்த பாட்டை நம்ம ஒவ்வொரு தடவை கேட்கும் போதும் அந்த பாட்டோட லிரிசிஸ்ட் ஞாபகத்துக்கு பெருசாக வரமாட்டாங்க, அந்த பாட்டோட இசையமைப்பாளர் பெருசாக ஞாபகத்துக்கு வரமாட்டாங்க, அந்த படமே எதுன்னு கூட பெருசாக தெரியாதுங்க ஓப்பனாக சொல்றதா இருந்தா. ஆனா ஒரு கேரக்டர் கையில் அப்படியே ஒரு கிட்டாரை வச்சுக்கிட்டு பர்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஃப்ரேம் நம்ம மைண்ட்ல வந்துகிட்டே இருக்கும். அந்த கேரக்டர் வேற யாரும் இல்லை, பிரதாப் போத்தன் சார் தான். இந்த என் இனிய பொன் நிலாவேன்ற பாட்டை எப்ப நான் கேட்டாலும் அவரோட முகம் முதல்ல வந்துடும். பல பேருக்கும் அந்த ஃபீல் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாடல்ல வர்ற ஒரு சில வரிகள் பிரதாப் சாரோட வாழ்க்கைக்கு ஆகச்சிறந்த வகையில பொருந்தும் இந்த நேரத்துல. கண்ணோடு தோன்றும் சிறு கண்ணீரில் ஆடும், கை சேரும் காலம் அதை என் நெஞ்சம் தேடும், இதுதானே என் ஆசைகள் அன்பே. இது ஆக்சுவலாக இப்போ இருக்க சுச்சுவேஷனோட பொருத்தி பாருங்க, உங்களுக்கே புரியும் இந்த பாடல் வரிகள் அந்த மனுஷ வாழ்க்கைக்கு எந்த அளவு பொருந்ததுன்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த கண்டென்ட் முடிவில் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது, மனசுல வச்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நல்ல கலைஞனுக்கு சாவே கிடையாதுங்க. நமக்கு கண் பார்வை இருக்கிற வரைக்கும், ஸ்கிரீன்ல உங்க முகத்தை நம்ம பார்க்குற வரைக்கும், நம்ம காதுகள்ல இவங்களோட இசை சார்ந்த ஏதாவது ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்க வரைக்கும் இவங்களுக்கு சாவே கிடையாது. அதனால்தான் சாமானிய மனுஷங்களை விட இது போல கலைஞர்களுக்கு ஆயுள் அதிகம்னு சொல்லுவோம். It means அவங்க மறைஞ்சாலும் அவங்களோட படைப்புகள் மூலமா பல வருஷம் நம்ம கூட தொடர்ந்துகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு அடுத்த வர தலைமுறை கூட சேர்ந்து தொடர்ந்துகிட்டு இருப்பாங்க.
என்னோட முதல் படத்துலேருந்து தெரியும் அது.
ஆஹ் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, சினிமா மேலே பெரிய ஆர்வம் உள்ளவர், ரொம்ப சந்தோஷமான ஒரு நபர் அண்ட் is a very good friend. அவர் வந்து டெஃபினட்டாக மிஸ் பண்ணுவோம்.
இன்று காலையில் எழுந்தோடனே ஒரு அதிர்ச்சியான செய்தி. நாங்கள்லாம் எயிட்டிஸ் குரூப்பு எல்லாமே, அந்த எயிட்டிஸ் குரூப்பில் இருக்கிற எல்லா இயக்குனர்களும் நடிகர்களும் ஒற்றுமையாக, அதாவது என்னென்னா அவ்வளோ நேசிப்போட பாசத்தோடு இருந்தவங்க. அதுவும் Pratap is a wonderful person. அது நீ ஏற்றிக்க, இங்கே வந்து சத்தமாக நம்ம மீட்டிங்கை பேச முடியும். இது வந்து என்னென்னா, ஒரு நீ காலையில் எந்திரிச்சோடனே இந்த மாதிரி ஒரு செய்தி வந்தது ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. நாங்கள்லாம் எயிட்டிஸ் குரூப்பு, எயிட்டிஸில் இருக்கிற டைரக்டர்ஸு நடிகர்கள்லாம் இன்று வரை அதே தொடர்ந்து பாசத்தோட நேசத்தோடு இருக்கோம். திடீர்னு ஐ கான்ட் பிலீவ். அவர் எதிர்பார்த்தது என்னன்னு தெரியுமா? மனம் நம்ம அப்படியே படுத்து தூங்கணும், காலையில் கண்ணு விழிக்கும் போது போயிடணும் மேலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அது நிஜமாவே நடந்துருச்சு. காலையில் டீ சாப்பிட்றதுக்காக எழுப்பியிருக்காங்க, எழுந்திருக்கல. அதுக்கு பிறகு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணான்னு வந்தோடனே தே கன்ஃபார்ம். உண்மையே பெரிய இழப்புங்க. என்ன மாதிரி ஆக்டர், என்ன மாதிரி டைரக்டர் தெரியுங்களா? அவ்வளோ அருமையான டைரக்டர், அவ்வளோ அருமையான ஒரு நடிகர். பாசத்துக்குள்ள நண்பரை இழந்தது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது.
பிரதாப் போத்தன் சார் மிகப்பெரிய நல்ல ஒரு இயக்குனர், நல்ல ஒரு ஃப்ரெண்டு. சாரோட ரெண்டு மூணு படங்கள் பண்ணியிருக்கேன் மலையாளத்தில். இப்போ கூட என்ன சொல்கிறது, அந்த மலையாளி ஆக்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக தான் நான் சாரை பார்க்க வந்தேன். பார்க்கும்போது தெரியுது அவர் முகம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, நினைவு இருக்கிற விஷயம் அவர் என்கிட்ட ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, இறப்புன்னு ஒன்று எனக்கு வந்தால் எனக்கு அது தூக்கத்தில் போகணுன்னு தான் எனக்கு ஆசைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ சார் சொன்னபடியே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அவர் தூக்கத்தில் he has passed away. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். Sir, may your soul rest in peace. We'll miss you sir.
Players என்னும் நாடகத்தில் அங்கு நானும் என்னுடைய ஆசான் அனந்து சாரும் இவருடைய திறமையை பார்த்து பாலச்சந்தர் அவர்களிடம் சொன்னபோது அவர் இவரை சினிமாவிலும் நடிக்க அழைத்தால் என்ன என்று அழைத்து அன்று முதல் லட்சம் ஆண்டுகளாக எங்கள் நட்பு தொ சிறந்த திறமையாளர். இவரை இயக்குனராகி ஆக்கி பார்க்கும் சந்தோஷமும் எங்களுக்கு கிடைத்தது. ராம்குமார் அவர்களும் சிறந்த திறமையான எழுத்தாளரும் கூட, ஆங்கிலத்தில் எழுதுவார். ஆனால் இயக்குனர், எழுத்தாளர், நடிகர் என்ற அவருடைய த திறமை இன்னும் முழுவதுமாக வெளிவரவில்லை என்பது எங்களுக்கே ஒரு வருத்தம். இருந்தாலும் ஒரு முழு வாழ்வை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு சென்ற நண்பருக்கு வழி அனுப்ப இங்கே வந்திருக்கிறோம்.
அவர் நினைவுகள் என்றும் எங்களோடு இருக்கும். நன்றி.
மிக மிக ஒரு முக்கியமானவர். தமிழ் திரையுலகத்தில் குறிப்பாக எழுபது எண்பது காலகட்டங்களில் தனக்கென்று தனி ஒரு திறமையால் ஒரு மிகப்பெரிய பாரம்பரிய குடும்பத்திலே பிறந்தவராக இருப்பினும் மிக எளியவராக வலியவராக எல்லோரிடத்திலும் சமமாக மதிக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு சொந்தக்காரர், மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், மிகச்சிறந்த ஒரு இயக்குனர், மிக மிகச்சிறந்த ஒரு நடிகர், இப்படி ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மாபெரும் கலைஞர். அவர் திடீரென்று இன்றைக்கு அவர் இயற்கை எய்தினார் என்கின்ற செய்தி ஒட்டுமொத்த தமிழ் சினிமா துறை மட்டுமல்ல, ரசிகர்களுக்கும் அவரை நேசிக்கக்கூடியவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பாகவும், அதே நேரத்தில் நாங்கள் சார்ந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக மிக மிக வருத்தத்தோடு அவருக்கான காரியங்களை செய்வதற்கு சங்கத்தினுடைய நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதையும் கடந்து திரையுலகத்தில் இருக்கக்கூடிய இயக்குனர் சங்கம், அனைத்து சங்கம், எழுத்தாளர் சங்கம், அனைத்து சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகளும் தொழிலாளர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் இவருடைய இழப்பு என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு எளிமையான ஒரு நல்ல மனிதர், அனைவரையும் மனிதநேயத்தோடு மதிக்கக்கூடியவர், அன்பாக பழகக்கூடியவர், தான் அதிகமான திறமை உள்ளவர் என்கின்ற கர்வம் இல்லாதவர், புதியவர்களை வரவேற்கக்கூடிய ஒரு மனப்பான்மை உள்ளவர். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு வரை படப்பிடிப்பிலே கலந்து கொண்டு இருந்த அவர் இன்றைக்கு திடீரென்று இயற்கை எய்தினார் என்கின்ற செய்தி ஒரு மிக பேரிடியாக இருக்கிறது. அவருடைய ஆத்மா இறைவனடி சார்ந்து கொள்ள எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
வணக்கம். என்னுடைய ஆருயிர் நண்பன், மிகச்சிறந்த இயக்குனர், அற்புதமான நடிகர் பிரதாப் போத்தனின் மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரோட டைரக்ஷன்ல ஜீவா, மகுடம் அப்படிங்கிற ரெண்டு படத்தில் நடிச்சேன். ரெண்டு படத்துல எனக்கு நல்ல பேரு. அவர் கூட இருந்தா பொழுது போறதே தெரியாது. குழந்தை மாதிரி மனசு, கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பாப்புல. திடீர்னு இந்த செய்தி வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. அவரை பிரிந்து வாழும் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் கலைத்துறையினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரதாப் போத்தன் அவர்கள் ஆன்மா சாந்தியோட இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.